தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தஞ்சாவூரில் போட்டியிட பிரபல தமிழ் நடிகர் முடிவு. தஞ்சாவூரில் போட்டியிட பிரபல தமிழ் நடிகர் முடிவு. திமுக பச்சை கொடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தஞ்சாவூர் இது டெல்டா மாவட்டத்தின் தலைநகரம் என்று சொல்லலாம். தமிழகத்தின் அரசியல் தலைவிதியை நிர்ணயிக்கும் ஊர் இந்த தஞ்சாவூர். தஞ்சாவூர் மண்டலத்தில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள்தான் ஆட்சி அமைப்பார்கள். இதில் முக்கியமான தொகுதி தஞ்சாவூர் தொகுதி. இந்த தஞ்சாவூர் தொகுதியில் ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் போட்டியிட விரும்புகிறார். திமுக பச்சை கொடி காட்டியுள்ளது. தற்போது தஞ்சை மாநகராட்சி மேயர், தற்போது தஞ்சை எம்எல்ஏ உள்ளிட்ட திமுகவின் முக்கிய தலைவர்கள் வருகிற சட்டசபை தேர்தலில் தஞ்சாவூர் தொகுதியில் போட்டியிட காய் நகர்த்தி வருகின்றனர். ஆனால் திமுக தலைமையோ ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகரை நிறுத்த முடிவு செய்துள்ளது. ஆம், பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் துரை சுதாகர். இவர் தப்பாட்டம் என்ற திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானவர். களவாணி 2, டோனி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்தவர். நடிகர் உதயநிதிக்கு மிகவும் நெருக்கமானவர். உதயநிதி, மு.க. ஸ்டாலின் ஆகியோர் தஞ்சாவூர் வரும்போதெல்லாம் பத்திரிகைகளில் ஒரு பக்க அளவுக்கு விளம்பரங்கள் கொடுப்பார். மேலும் உதயநிதியை சந்திக்கும் போதெல்லாம் தங்கத்திலான பரிசுகள் வழங்குவார். உதயநிதி பிறந்தநாளை சமீபத்தில் வெகு சிறப்பாக கொண்டாடினார். தற்பொழுது திமுக தலைமை இவருக்கு பச்சை கொடி காட்டிவிட்டதாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கான அனைத்து வேலைகளையும் இவர் ஆரம்பித்து விட்டார். ஆகவே துரை சுதாகர் கட்சியில் எந்த பொறுப்பிலும் இல்லை. ஆனால் திமுக தலைமை இவரை தஞ்சாவூரில் நிறுத்த விரும்புகிறது. தஞ்சாவூர் தொகுதியில் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சுதாகர் திமுக வேட்பாளராக போட்டியிடுகின்றார்.